இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்துல இருக்கிற முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகளுக்கு ஏப்ரல் பத்தொன்பதுல தேர்தல் நடந்துச்சு. கோவை தொகுதியில பாஜக சார்புல மாநில தலைவர் அண்ணாமலைய வலுவான வேட்பாளரா அக்கட்சி தலைமை அறிவிச்சது. அவரை எதிர்த்து திமுக தரப்புல முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார், அதிமுகவுல IT wing தலைவர் சிங்கை ராமச்சந்திரனை அந்த கட்சிகள் களமிறக்கின. போட்டி கடுமையா இருந்ததால எப்படியும் ஜெயிச்சிடணும்னு ஆளுங்கட்சியான திமுக அத்தனை முயற்சியும் எடுத்துச்சு. வேட்பாளர் ராஜ்குமாருக்கு ஆதரவா தேர்தல் பணிகள் செய்ய மக்கள் நீதி மய்யம் கட்சியோட மாவட்ட நிர்வாகிகளுக்கு திமுக தரப்புல இருந்து பல லட்சங்களை கொடுத்தாங்களாம். அதை வாங்கிய நிர்வாகிகள், சக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு செலவு செய்யாம மொத்தத்தையும் அமுக்கிட்டாங்களாம். கட்சி தலைவர் கமல் யார்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காரு. அதெல்லாம் கண்டுக்காத மாவட்ட நிர்வாகிகள் பணத்தை வாங்கிட்டு அந்த தகவல் கமலுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சில மாநில நிர்வாகிகளுக்கும் ஒரு தொகையை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டாங்களாம். இதனால வெறுப்புல இருக்க கீழ்மட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் சிலர் வேற கட்சிக்கு தாவர முடிவுக்கு வந்துட்டாங்களாம்.